الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله ربه بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وبارك وسلم تسليما كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم. وقال النبي صلى الله عليه وسلم من غسل ميتا فكتم عليه غفر الله له أربعين مرة கணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே ஒரு மனிதனுடைய உள்ளம் தூய்மையான உள்ளம் என்பதற்கான அடையாளம் என்ன ஏனென்றால் இந்த தூய்மையான உள்ளமே மருமையில் நம்மை ஈடேற்றமடைவதற்கு உதவி செய்யும் இல்லாமன் அத்தல்லாஹல் பின் சலீம் யார் தூய உள்ளத்தோடு வருகிறாரோ அவர்தான் அங்கே தப்பிக்க முடியும் நரகிலிருந்து யார் தனது உள்ளத்தை பக்குவப்படுத்தினாரோ அவரே வெற்றி அடைந்தார் என்று அல்லாஹ் சொல்கிறான் அப்படியானால் உள்ளங்கள் தூய்மை அடைவது எதை கொண்டு நிறைய வணக்கங்கள் செய்வது கொண்டு உள்ளங்கள் தூய்மை அடைகிறதா என்ன நிச்சயமாக இல்லை உல தூய்மை என்பது வெறும் வணக்கங்களில் நிச்சயமாக கிடையாது உல தூய்மை ஒரு தூய்மையான உள்ளத்திற்கு சொந்தக்காரர் என்று யாரை சொல்லலாம் மனிதர்களுடைய தவறுகளை தெரிந்தும் அதை பற்றி பேசாமல் அதை பரப்பாமல் அதை மறைத்து வாழ்கிறாரே அவர்தான் தூய்மையான உள்ளத்திற்குரியவர் இன்றைக்கு நாம் அந்த பண்பை குறித்து தான் பேசவிருக்கிறோம் குறைகளை பரப்புகிற ஒரு பழக்கம் ஆக கெட்ட பழக்கம் ஆக மோசமான பழக்கம் ஒரு அறிஞர் சொன்னார் நான் அந்த வார்த்தையை சொல்ல தயங்கத்தான் செய்கிறேன் அல்லாமல் இவனு கையும் சொல்கிறாங்க பெரும்பாலான மனிதர்களுடைய குணம் பன்றியின் குணத்தை போல அப்படின்னு சொல்கிறான் அது நல்லதையெல்லாம் விட்டுரும் அசிங்கத்தை தான் தேடி தேடி பொறுக்கி எடுத்து சாப்பிடும் மனிதர்களுடைய குணம் என்ன ஒரு மனிதனிடம் நிறைய நல்ல விஷயங்களை பல மடங்கு பார்ப்பான் அதையெல்லாம் அப்படியே பார்த்துட்டு போயிடுவான் ஒரு தப்பு செஞ்சால் போதும் ஊரெல்லாம் எல்லாம் இருப்பான் ஒரு எல்லாம் சொல்லிட்டு இருப்பான் பார்ப்பான் இந்த தப்பு பண்ணாரு பார்ப்பான் இந்த தப்பு பண்ணாரு இருக்குதா இல்லை இந்த குணம் ஆனா அவருடைய நல்லதை யாராவது பரப்புறாங்களா பாருங்க நல்ல விஷயத்தை எங்கேயாவது பரப்பப்படுதா கெட்டது ஒன்று தெரிஞ்சா போதும் அப்ப இந்த கெட்ட விஷயங்களை விட்டும் அடுத்தவர்களுடைய குறைகளை பார்ப்பதிலிருந்தும் தன்னை மறைத்து கொள்பவர்தான் உலத்துமையுடையவர் பாருங்க அல்லாஹுடைய குணம் என்ன அல்லாஹ் மனிதர்களை எவ்வளவு மறைக்கிறான் தெரியுமா உலகத்துலையும் அல்லாஹ் மறைக்கிறான் மறுமையிலும் மறைக்கிறான் ஒரு அடியான் பாவம் நினைக்கும் நினைக்கும்போது இல்லையா அவன் மனசில் பாவத்தை நினைக்கிறான் பாவம் செய்வதற்கு உறுதி எடுக்கிறான் அந்த பாவத்தை செய்வதற்கு என்னென்ன வழிகள் தந்திரங்கள் செய்ய முடியுமோ எல்லாத்தையும் செய்கிறான் மறைவாக எங்கே போய் பாவம் செய்யலாம் என்பதற்கு பிளான் போடுறான் இத்தனையும் எல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கான் இவ்வளவு எல்லாம் பார்த்து அவன் பாவம் செய்கிற நேரத்தில் அல்லாஹ் அவன் மீது ஒரு இடி இறக்க முடியாதான் என்ன அவன் பாவம் செய்கிற நேரத்துல அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு அல்லாஹ் நினைச்சா பாவத்துக்குன்னு ஒரு துர்வாடைய வச்சிருக்கலாம் பாவம் செஞ்சா அந்த துர்வாடையை கொண்டு மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்க அல்லா அப்படிலாம் செஞ்சானா என்ன ஒரு பாவியினுடைய முகத்துல எதையாவது அல்லாஹ் கொண்டு வந்து நிறுத்தி அதை கொண்டு இவன் பாவியை நம்ம யாரையாவது சொல்ல முடியுமா இப்ப அல்லா எவ்வளவு பெரிய அதான் ஹதீஸ்ல வருது இன்னாக சித்திருண் அல்லா ரொம்ப ரொம்ப எல்லாவற்றையும் மறைப்பதை விரும்பக்கூடியவன் யோகை புஷித்தர் எதையுமே அல்லா வெளிப்படுத்த மாட்டாங்க ஒரு அடியானுடைய தவறுகள் ரொம்ப எல்லை மீறினால் அப்பதான் அல்லா கேவலப்படுத்துவோம் இல்லைன்னா அல்லா வந்து குறைகளை மறப்பான் அதிர துமருதான் காலத்தில் ஒரு மனிதர் திருடி விட்டார் நிரூபணமாகிவிட்டது கை வெட்டப்பட வேண்டும் அவரை கொண்டு வந்து நிறுத்தப்படுது அவர் சொன்னார் துமர் அவர்களே மன்னிச்சிருங்க நான் இப்பதான் முதல் தடவை திருடிட்டேன் சொல்லி உமர்லான்னு சொன்னார் கதப்த நீ போய் சொல்ற இது முதல் திருட்டாக இருக்காது நீ பல தடவை திருடி இருப்பேன்னு சொன்னாங்க இப்போ அவன் கேட்டான் என்ன உமுறை உங்களுக்கு மறைவான ஞானம் இருக்குதா என்ன நான் பல தடவை திருனேன்னு எப்படி சொல்கிறீங்க நான் ஒரு தடவை தான் திருடி இருக்கிறேன்னு சொல்கிறேன் நீங்கள் பல தடவைங்கிறீங்க இப்போ அவங்க சொன்னாங்க இல்லை அல்லாஹ் நீ முதல் தடவை திருடி இருந்தால் எல்லாம் காட்டி கொடுத்துருக்க மாட்டான் நீ பல தடவை திருடி இருக்கிற அல்லாவுடைய நியதியை யாஃபு அன் கசீர் நிறைய மன்னிப்பான் நீ நிறைய தடவை திருடி இருக்கன்னு கையை வெட்டிட்டாங்க அந்த நபரை போய் அதரத்து அழிரதிய்தான் அவர்கள் தனியாக சந்தித்து கேட்டாங்க எப்பா இப்போ கை வெட்ட போட்டுடுச்சு இப்போ நான் கேட்குறேன் நீ உண்மையிலுமே முதல் தடவை தான் திருடி இருந்தியான்னு சொல்லி இல்லை அலி அவர்களே இது இருபத்தோராவது திருட்டுன்னு சொன்னான் இப்போ சதக்கா உமர் உமர் உண்மைதான் சொன்னார் உமர் தான் சொன்னது உண்மையாக போச்சு அப்போ அல்லா வந்து யாரையும் முதல் முறை என்ன செய்ய மாட்டான் ஒருபோதும் ரொம்ப எல்லை மீறினா மட்டும்தான் ஒரு அடியானுடைய குறை எல்லாம் காட்டுவானே தவிர அல்லாஹ் உலகத்திலையும் மறைக்கிறவன் தான் மறுமையிலையும் மறைக்கிறவன் மறைக்கிறத விரும்புவான் குறைகளை மறைத்தால் உயிரோடு இருப்பவர்கள் இறந்து விட்டவர்கள் அவங்களுடைய குறைகளை மறைத்தால் என்ன நன்மை அப்படிங்கிறத அடுத்த நான் சொல்வேன் நல்லா பார்த்தாலா குறைகளை வெளிப்படுத்துறதை விரும்பவே மாட்டான் மார்க்க சட்டங்களும் அப்படித்தான் வைக்கப்பட்டிருக்குது ராணும் பெண்ணும் விபச்சாரம் செய்கிறாங்க கொடிய குற்றம் அந்த விபச்சாரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு எல்லாம் நினச்சிருந்தா யாரோ ஒருத்தர் பார்த்தா போதும் அவங்க ரெண்டு பேருக்கும் அல்லா தண்டனை கொடுங்கன்னு சொல்லியிருக்கலாம் ஆனால் அல்ல மறைக்கிறத விரும்புகிறான் நாலு சாட்சி பார்க்கணும்னு எல்லாம் எங்க வைக்கணும் நான் சொல்ல உமர் சொன்னாங்க உமர் சொன்னாங்க அல்லா அந்த ஆணையும் பெண்ணையும் மறைக்கணுங்கிறதுக்காக வேண்டி தான் ஒரு சாட்சி போதுன்னு சொல்லலாம் நாலு சாட்சி பெரும்பாலும் நாலு சாட்சி ஒரு தவறு நடக்கிற இடத்துக்கு அழைச்சிட்டு வர முடியாது அதனால் அல்லாஹ் மறைக்கிறத விரும்புகிறதுனால தான் அல்லாஹத்தெல்லாம் நாலு பேர் அப்படின்னு சொல்கிறது இது மாதிரி குற்றங்கள் மறைக்கப்பட வேண்டும் வெளிப்படுத்தப்படக்கூடாது என்பதற்கு தான் அல்லா துணியா ஆகிறத்திலையும் மறைச்சிருவான் இல்லையா அதீசில் வருது நவிசல்லா அசலம் சொன்னாங்க நான் ஒரு மனிதரை அறிவேன் அவர் தான் நரகிலிருந்து கடைசியாக வெளியேறுபவர் அவர்தான் கடைசியாக சொர்க்கத்துக்கு போறவர் அதுக்கப்புறம் நரகமும் அடைக்கப்பட்டோம் பந்து தான் சொர்க்கமும் முடிஞ்சு போச்சு அதுக்கப்புறம் யாரும் எங்கேயும் போக முடியாது நரகில் உள்ளவர்கள் நிரந்தரம் சொர்க்கத்துல நிரந்தரம் சஹாபாக்கள் கேட்டாங்க யாரை சொல்றதோ அது யாரு சொல்லுங்க இப்போ நிமிஷம் சொன்னாங்க ஒரு அடியான கடைசியாக நரகத்திலிருந்து வெளியே தள்ளப்பட்டு எல்லாம் சொல்லுவான் இவரை இழுத்துக்கொண்டு சொருக்கத்துக்கு போங்க இழுத்துக்கொண்டு சொருக்கத்துக்கு போங்க ஒவ்வொரு மனிதனோடும் சா கொன் ஒ தள்ளிக்கிட்டு போவாங்க போகும்போது எல்லாம் சொல்லுவான் அந்த அடியான இடத்துல அவன் செஞ்ச சின்ன பாவத்தை மட்டும் காட்டுங்க பெரிய பாவத்தை காட்டாதீங்கன்றவான் மலக்குமார்கள் எல்லாம் எப்போ இந்த பாவத்தை எல்லாம் பாருங்க செஞ்ச பாவங்கள் சின்ன பாவத்தை எல்லாம் காட்டப்படும் என்னடா இது நரகத்திலிருந்து வெளியே கொண்டு வந்த பிறகு பாவத்தை காட்டுறாங்களே அப்படின்னா இன்னும் பட்டியல் நிறைய இருக்குமே பெரிய பாவங்களாக வந்தால் என்ன ஆகுது திருப்பி நரகத்தில் தூக்கி போட்டுருவாங்களோ அப்படின்னு அவன் பயந்துக்கிட்டே இருப்பான் எல்லாம் மலக்குகளுக்கு அடுத்து சொல்லுவான் அந்த சின்ன பாவத்தை பூரா நன்மையாக மாற்றிடுங்கம்மா சின்ன பாவம் பூரா நன்மையாக மாறிடும் கொஞ்சம் முன்னால் பயந்தவன் பாவங்கள் எல்லாம் நன்மையாக மாறிய பிறகு சொல்வா ஹா உர ஊக்கி எப்போ என் பழைய ஏத்தெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க அதில் இன்னும் நிறைய பெரிய பாவம்லாம் இருக்குது எல்லாத்தையும் நன்மையாக மாற்றுங்கம்மா என்னுடைய பட்டியலை எடுத்துகிட்டு வாங்க நிறைய இருக்குது எல்லாத்தையும் அல்லாடை நன்மையாக மாற்ற சொல்லுங்க பாருங்கள் அல்லா எவ்வளோ பெரிய கருணையாளன் கிருமையாளன் இதை சொல்லிவிட்டு நான் நிமிஷில் சிரிப்பாங்க யார சொல்லதான் ஏன் சிரிச்சிங்கன்னு கேட்கும்போது சொல்லுவாங்க அந்த அடியான்னு சொன்னபோது அல்லாஹ் சிரிச்சான் நானும் சிரிக்கிறேன்னு சொன்னான் அங்க கூட பாவத்தை மறைங்கிறான் மறுமையிலும் கூட நல்லா எல்லாருடைய எல்லா பாவத்தையும் வெளிப்படுத்துவதில்லை அப்போ ரப்புடைய தன்மை என்ன அவன் எல்லா பாவங்களும் மறைக்கப்படணுங்கிறத விரும்புறான் அரபியில சொல்லுவாங்க மக்களுடைய பாவங்கள் சுருட்டி மறைக்கப்பட வேண்டுமே தவிர பரப்பப்படக்கூடாது குறைகள் மறைக்கப்படணும் சுருட்டி பரப்பப்படக்கூடாது என்று அரபியில் சொல்லுவாங்க பெருமானாருடைய போதனை மதுதாங்க சஹாபாக்கள் யாராவது தவறு செஞ்சால் மறைக்கணும் சொல்லுவாங்க ஒரு தோழர் மாய் என்று ஒரு தோழர் அவர் தவறு ஒன்று செய்து விட்டார் செஞ்ச பிறகு அதரத் அபுபக்கர் தான் அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாரு நான் இந்த பெண்ணோடு இப்படி நடந்து கொண்டேன் அவங்க சொன்னாங்க அல்லாட்ட தனியா தௌபாசை அல்லாஹ் மறைத்த இந்த திரை அல்லாஹுடைய திறதான் மறைவென்கிற திரை அதை நீயாக என்ன செய்து விடாதே கிழித்து விடாதே எல்லாம் மறைச்சதை நீ தனியாக போய் தோபாசைங்கிறாங்க அவர் அதில் துமர்தான்வங்கள்கிட்ட வந்து சொல்லும்போது அதில் துமரும் சொல்கிறாங்க என்ன செய்யுங்க நீ வந்து மறைச்சிருப்பா அல்லாட்ட தனியாக தௌபாசை அவங்கெல்லாம் அந்த மனுஷரை வேறு எதுவுமே சொல்லலை தனியாக என்ன செய் தான் சொல்றாங்க அவருடைய நண்பர் ஒருத்தர் தவறான யோசனை கொடுத்துட்டார் ஹஸால் என்று ஒருத்தர் அவர் சொன்னார் இல்லை இல்லை நீ போய் தப்பை ஒத்துக்க நாலு சாட்சிகளை கொண்டு நிரூபிக்கப்பட்டால் தான் கல்லால் அடிப்பாங்க தானாக போய் சொல்லிட்டா கல்லடிலாம் கிடையாது நீ போய் சொல்லப்பான்னு அவர் தப்பாக சொல்லிட்டார் இவரும் பாவம் நம்பி பெருமானாரிடம் வந்து நான் தப்பு செஞ்சுட்டேங்கிற நிமிஷலாசல் அவங்க உடனே அப்படியா ஒரு ஆள் கிடைச்சிட்டான் நம்மளாக இருந்தால் அப்படிதான் இந்த மாதிரி தப்பான விஷயம் கிடச்சா அதை ரசிக்கிறோம் அடுத்தவங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறோம் என்னங்க அப்படி நடஞ்சாமே என்ன அது தோண்டி தோண்டி வேலை இருக்குன்னு சொன்னாலும் சரி இந்த மாதிரி விஷயத்த என்ன நடந்துச்சு உங்களுக்கு தெரியுமா நான் வேலை இருக்குது வெளியூர் பாறேன் இல்லை இல்லை அது என்ன நடந்துச்சு சுல்சிலாசல் அவங்க அவர் சொன்னதும் தாமதம் இந்த பக்கம் அப்படி போயிட்டான் போயிட்டாங்க என்ன அவர் அப்படியே போயிடட்டும்னு சொல்லி அவர் புரிந்து கொள்ளலை பெருமானார் எந்த பக்கம் போனாங்களோ அங்கேயும் வந்து யாரை சொல்லுதான் நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி ரெண்டாவது விட யாது நிமிஷம் சம இருக்கணுமே கொஞ்சம் தள்ளி போயிட்டாங்க இவர் அங்கேயும் வர்றாரு நான் தப்பு பண்ணிட்டேன் அப்புறம் என்ன செய்யறாரு நாலாவது தடவையும் வர்றாரு நாலு தடவை சொல்றாரு நான் தவறு செய்து விட்டேன் என்று நிமிஷலாசலவங்க இவர் பைத்தியமானு கேட்கணும் எப்படியாவது தண்டனையை தள்ளி போடணும் பைத்தியமா இல்லை பைத்தியம் இல்லை சரி குடிச்சிட்டு ஏதாவது போதையில் உளர்றாரா போய் முகந்து பார்க்க சொல்றாங்க போதையில் உளர்னா செல்லாது இல்லையா இல்லை குடிக்கவும் இல்லை அதுக்கப்புறம் நிமிஷலாசலம் இல்லப்பா நீ விபச்சாரம் செஞ்சிருக்கவே மாட்ட நீ அந்த பெண்ணை தொட்டு இருக்கலாம் அந்த பெண்ணை நீ முத்தமிட்டு இருக்கலாம் நீ விபச்சாரம் செய்திருக்க மாட்டாய் எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க இதுல அவர் கடைசி வரைக்கும் என்ன செஞ்சிருவாருன்னா அவர் தண்டனை கிடைக்காதுங்கிற நம்பிக்கையில இல்ல இல்ல ஒரு கணவன் மனைவிட்ட செய்கிறத நான் செஞ்சுட்டேன்ருவார் இதுக்கு மேலே பெருமானம் முன்னால் வழி இல்லை சரி அவருக்கு தண்டனை கொடுங்கன்னு சொல்லுவாங்க தண்டனை கொடுத்த பிறகு தான் தெரியும் இவரை இப்படி சொல்ல வச்சது அந்த ஹஸாலுங்கிற ஒருத்தர் தான் சொல்லி நமசலாசுல அவங்க இவருக்கு ஜனாதா தொழுகம் முத நாள் தொழு வைக்கல ரெண்டாவது நாள் தொழு வைப்பாங்க அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கும் இந்த ரெண்டாவது நாள் ஜனாதா தொழுகம் முடிந்து வரும்போது இந்த ஹஸாவ கூப்பிட்டு சொல்லுவாங்க நீ அவருக்கு நல்லது செய்யலப்பா நீ தானே அவரை தூண்டிவிட்டு உண்மையை ஒத்துக்கொள் என்று சொன்னால் நீ தானே நீ அவரை ஹல்லா தகுவி சியாபிக்க உன்னுடைய ஆடையை கொண்டாவது அவரை நீ மறைத்திருக்க வேண்டாமா அவரை போய் உண்மையை ஒத்துக்கொள் என்று தூண்டி அவரை தண்டனைக்கு ஆளாக்கி விட்டாயே என்று அந்த நபரை அல்லாஹுடைய தூதர் கண்டிக்கிறாங்க அருமையானவர்களே தவறு செஞ்சா கூட நமக்கு நாமே தான் மார்க்க சொல்லுது நீங்க தப்பே செஞ்சா கூட தனியா பள்ளிக்கு வாங்க அல்லாவுக்கு முன்னால அழுங்க தனியா தௌபா செய்யுங்க தவறை யார்கிட்டையுமே சொல்ல வேண்டாம் என்று சொல்லுது அந்த சொல்லும்படி சொன்ன ஆளை கூப்பிட்டு நமிசலாசன் அவ்வளவு கண்டிச்சாங்க இவருக்கு நமிசுலாசன் ஜனாசா தொழுவிக்கிற வைக்கிற போது சில சகாபாக்கள் கேட்குறாங்க யார சொல்லலாம் அவரை விபச்சாரம் செய்தவராயிற்று அவருக்கு போய் நீங்கள் தொலை வைக்கலாமான்னு சொல்லி நமசலாம் சொன்னாங்க இல்லை அவர் இப்போ சொர்க்க நதிகளில் நீந்தி கொண்டிருக்கிறார் சொர்க்க நதிகளில் நீந்தி கொண்டிருக்கிறார் அவரை பத்தியா நீங்கள் அப்படி கேட்பீங்க அப்போ உலகத்தில் யாரும் எந்த தவறு செய்தாலும் சரி அல்லாஹுவால் மன்னிப்புக்குரியவர் தான் மன்னிக்கப்படுவதற்கு தகுதியானவர் தான் யாருடைய குறையையும் வெளிப்படுத்துவதை மார்க்க விரும்பல ஜனாதாவை குளிப்பாட்டுவது கஃன் செய்வது அடக்கம் செய்வது அதற்கு நிறைய நன்மைகள் இருக்கிறது முதல்ல நாமெல்லாம் அதுக்கு முன் வரணும் அதுக்காக நான் இந்த ஹதீச சொல்றேன் நம்பலாம் சொல்லுவாங்க ஜனாதாவை குளிப்பாட்டுகிற நேரத்தில் இல்லையா அந்த குளிப்பாட்டுகிற நேரத்தில் சில மையத்துகளுடைய உடம்புல ஏதாவது விரும்பத்தகாத அடையாளங்கள் தெரியலாம் நம்ம அதை வைத்து எந்த முடிவுக்கும் வர முடியாது அதுவே ஒரு விஷயம் சொன்னாங்க மன்னர மையித்தன் ஒருவர் மையத்தை குளிப்பாட்டுறார் அமானதத்தை நிறைவேற்றினார் வெளிப்பட்ட எந்த தகாத அடையாளத்தையும் அவர் யார்த்தையும் சொல்லலை இப்போ அவர் முகம் கொஞ்சம் கருப்பா இருந்துச்சு கொஞ்சம் அப்படி விஹாரமா மாறுச்சு அப்படின்லாம் சொல்லலை குளிப்பாட்டுகிற போது நல்ல அடையாளங்களும் வரலாம் கெட்டதும் வரலாம் இப்போ அவர் வந்து அந்த கெட்ட அடையாளத்தை சொல்லலைன்னு சொன்னா இந்த குளிப்பாட்டியவருக்கான நன்மை என்ன தெரியுமா அவர் தாயின் வயிற்றில் இருந்து பிறந்த தினத்தை போல் மாசற்ற மனிதராகி விடுகிறார் நீங்க ஹஜ்ஜுக்கு மட்டும்தான் இந்த நன்மை நினைக்கிறீங்க ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தா அன்று பிறந்த குழந்தையை போல் ஆயிடுவாரு அந்த மாதிரி நன்மை ஏகப்பட்ட வணக்கத்துக்கு இருக்குது அதுல இது ஒன்று மையத்தை குளிப்பாட்டியவர் எதையுமே சொல்லலாங்க அவர் ஆ நல்லா இருந்துச்சு அப்படின்னு முடிச்சுக்கிட்டாரு அவருக்கு எல்லாம் அன்று பிறந்த குழந்தையை போல் அவர் ஆக்கியறான் ஒரு ஹதீசில சொன்னாங்க ஒரு குளிப்பாட்டும் போது வெளிப்பட்ட தகாத அடையாளத்தை யார் மறைத்தாரோ அவருடைய நாற்பது பெரிய பாவத்தை குளிப்பாட்டினார் பாருங்க அவருடைய நாற்பது பெரிய பாவத்தை அல்லாம் மன்னிக்கிறோம் நாம மையத்தை கூட விட்டு வைக்கிறது இல்லை இறந்து போனவரை கூட விட்டு வைக்கிறது இல்லை ஒரு மனுஷன் இறந்துட்டா அவ்வளவுதாங்க ஏன்னா அவரை மன்னித்து விடு என்று சொல்வதை தவிர அவரை பற்றி எதையும் சொல்ல நமக்கு அனுமதி இல்லை அப்போ குளிப்பாட்டுகிற போது அவர் பாவத்தை எந்த விஷயத்தையும் சொல்லாமல் மறைச்சா நாற்பது பெரிய பாவத்தை மன்னிக்கிறான் அதை ஒட்டி தெரிஞ்சிக்கங்க யார் மையத்துக்கு கஃன் துணி அணிவிக்கிறாரோ எல்லாம் அருமையில் அவருக்கு சுந்து சுங்கிற பட்டு துணியை அனுபவி அணிவிப்பான்னு சொன்னாங்க யார் மையத்துக்கு குளி தோண்டி கபூரில் போய் அடக்கிறாரோ அவருக்கான நன்மை என்ன தெரியுமா நீங்கள் அவரை ஒருவேளை ஒரு கற்பனையாக சொன்னாங்க கியாம நாள் வரை அவருக்கு ஒரு வீட்டை சொந்தமாக்கி கொடுத்து அந்த வீட்டில் வசிக்க சொன்னால் எந்த நன்மையும் அந்த நன்மை உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் கியாமத்து வரைக்கும் அதனால் இந்த விஷயங்களில் ஒதுங்கி நிற்கக்கூடாது யாராவது இறக்க போகிற நேரத்தில் இருந்தால் பக்கத்தில் போய் நிற்கணும் அந்த நேரத்தில் நிறைய நன்மைகள் இருக்குது மௌத்தாகிறவருக்கு அருகில் நீங்கள் துவா செஞ்சால் துவா கபூல் ஆயிடும் ஏன் தெரியுமா வானவர்கள் வந்துடுவாங்க நல்லோர்களுக்கு முன்னால் துவா கபூலாகும் நல்லோர்களுக்கு முன்னால் துவா கபுலாக வானவர்கள் வந்துடுறாங்க அதனால் போகணும் பக்கத்தில் அந்த நேரத்தில் மையத்துக்கு கண்ணை மூடி விடுறது இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஹதீஸில் நிறைய சவாபு இருக்குது என்னங்க கஃனத்தை குளிப்பாட்டுறது கஃன் செய்கிறது அடக்கம் இதில் எல்லாம் பங்கெடுத்தால் நிறைய நன்மை இங்கே நாம் சொல்ல வந்தது ஒரு மையத்தை குளிப்பாட்டுகிற நேரத்தில் கூட நல்ல விஷயங்களை சொல்லணும் தகாத விஷயங்கள் வந்தால் யார்கிட்டையும் பேசக்கூடாது அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரொம்ப அழகா இருந்தார் நல்லா இல்லாட்டா கூட அழகா இருந்தாருன்னு சொன்னால் தப்பு இல்லை ஒன்றும் தவறு என்னங்க கிடையாது அது பொய் இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆஹா இப்படி தான் மார்க்க நம்மளை விரும்புது எந்த இடத்துலையும் யாருடைய குறையும் சொல்லக்கூடாது ஒரு சகாபி பாருங்க அவர் செஞ்சதை பெருமானார் செல்லல்லா அலி சொல்லவங்க எப்படி அணுகிறாங்க ஒரு மனுஷனுடைய தவறை குறைய நாம எப்படி அணுகிறோம் பாருங்கள் ஹவ்வாத்து வந்து ஜுபைர் என்று ஒரு சகாபி பெருமானார் சல்லல்லா அலிஸ்லம் அவர்களோடு ஒரு பயணத்தில் இருக்கிறார் அந்த பயணத்தில் ஒரு கூடாரத்தில் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க அங்கே பக்கத்தில் ஒரு சின்ன ஊரில் இவர் போகிறாரு ஏதோ ஒரு வேலையாக பார்த்தா அங்கே அழகான பெண்களாக இருக்கிறாங்க பெண்களை பார்த்ததும் எல்லா மனுஷனுடைய இயல்பு தான் யாராக இருந்தால் என்ன மனிதர்கள் யாரும் புனிதர்கள் அல்ல யாரும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான் அவருக்கு அந்த பெண்களை பார்த்ததும் ரொம்ப அழகாக இருக்கிறாங்களே அந்த பெண்கள்கிட்ட போய் பேச்சு கொடுக்குறாரு அந்த பெண்கள்கிட்ட பேசணுங்கிறதுக்காக தன்னுடைய கூடாரத்துக்கு வந்து ஏற்கனவே போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை கழட்டி நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டாரு கொஞ்சம் நல்லா பணம் அழகா பேசுவாங்களே இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படின்ட்டு போய் நல்லா பேசிக்கிட்டே இருக்கிறார் பெண்கள்கிட்ட பேச பேச அவர் போய் பெண்கள்கிட்ட பேசினா பேசுனா பெரிய ஃபித்னா பேசுனா பெரிய ஃபித்னா அது பேச பேச அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு நபிசலா தன்னுடைய கூடாரத்திலேருந்து வந்துட்டாங்க பார்த்துட்டாங்க புரியுதா இப்போ நமீசலாசில் அவங்க அவரை கூப்பிட்டு என்ன ஹவ்வா இங்கே உட்காந்துருக்கீங்கன்னு சொல்லி என்னடா அல்லாவுடைய தூதர் பார்த்துட்டாங்களே உடனே அவர் என்ன செஞ்சிட்டார் என் ஒட்டகம் காணா போச்சு அதை பிடிக்கிறதுக்காண்டி தேடி வந்தேன் அப்படியா பெருமானாருக்கு தெரிஞ்சிருச்சு அவர் எங்கே வந்திருக்கிறாரு என்ன செய்கிறாரு தெரிஞ்சு போச்சு ஆனால் அவற்றை காட்டிக்கல அப்படியே அந்த பயணம் முழுக்க கொஞ்சம் நேரம் போன பிறகு கேட்பாங்க அவரை பார்க்கும்போதெல்லாம் கேட்டாங்க என்ன ஹொவா தோடி போன ஒட்டம் என்னாச்சுன்னு கேட்பான் என்னடா இது இதையே கேட்டுட்ருக்கிறாங்க சரி மதியனா திரும்பி வந்து எதையாவது சொல்லி எப்படியாவது நாம மன்னிப்பு கேட்கணுன்ட்டு மதியனா வந்துட்டாங்க வந்த பிறகு பெருமானார் அறைக்கு போனாங்க இவரும் வந்தார் பள்ளிக்கு நம்ம சில ஆசன்கிறக்கா தொழுவுறதுக்கு வருவாங்க சஃபர் முடிஞ்சு அப்போ நாம் சொல்லிடுவோம் இவரும் உள்ள போனார் தொழுதார் அவரை பார்த்ததும் கேட்டாங்க என்ன ஹோவா ஓடி போன ஒட்டாங்க என்னாச்சுன்னு சொல்லி வேற சொல்லலாம் ஒட்டகம்லாம் ஓடியே போகல அவ்வளோதான் அந்த ஒரு வார்த்தை தான் சொன்னார் ஒட்டம்லாம் ஓடியே போகல பெருமானார் சொன்னாங்க ரஹி மக்களோ ரஹி ரஹி அல்லா உனக்கு அருள்புரியட்டும் அல்லா உனக்கு அருள் புரியட்டும் அல்லா உனக்கு அருள்புரியட்டும் எவ்வளோ பெரிய தன்மை பாருங்க நாம யாராவது ஒரு மனுஷனை அப்படி பார்த்தா அவனை நாம எப்படி குப்பையில் தூக்கி போட்டு என்னங்க அவனை காலி பண்ணிடுவோம் இல்லையா மனிதர்கள் குறையுள்ளவர்கள் தான் அந்த குறைய தான் சொன்னேன் அடுத்தவர்களுடைய குறையை நீங்க அணுகிறதுல தான் உங்கள் கல்வி எப்படி இருக்குது எப்படிப்பட்ட தூய்மையான உள்ளமுடையவர்கள் என்பதை பெருமை நான் சொல்லலே சொல்லவங்க இந்த துவாவோடு முடிச்சுட்டாங்க அந்த சஹாபி சொல்றாங்க அதற்கு பிறகர் சுல் செல்லாலிசன் அவர்கள் அந்த வார்த்தையை திரும்ப சொல்லவே இல்லை அந்த ஒட்டகம் என்ன ஆச்சுன்னு திரும்ப திரும்ப கேட்டது கூட அவர் தவற உணரணுங்கிறதுக்காக வேண்டி தான் அவரை காயப்படுத்தணுங்கிறதுக்காக வேண்டி இல்லை இப்படி தான் நமக்கு மார்க்கம் வந்து பிறருடைய குறைகள் விஷயத்தில் நமக்கு இந்த ஒழுக்கத்தை கற்றுத்தருகிறது அதில் துமர்வது இல்லானவர்கள் சுரஹபீல் அப்படிங்கிற ஒருத்தரை அமீரா போட்டு ஒரு படைப்பிரிவில் அவரை தலைவராக போட்டு ஒரு ஊருக்கு அனுப்புகிறாங்க அந்த ஊருக்கு போனால் அழகான பெண்களும் மதுபானங்களும் நிறைஞ்ச ஊராக இருக்குது அந்த படைத்தளபதி தன் தோழர்கள்ட்ட என்ன சொல்கிறாரு எப்பா இந்த ஊரில் பெண்கள் மதுபானங்கள் இப்படி நிறைய ஹராமுக்கான வழிகள் தெரியுது யாராவது தப்பு பண்ணீங்க அந்த தப்பை சொல்லி உலகத்திலேயே தண்டனையை வாங்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னார் இவர் சொன்னதில் என்னங்க தப்பு இருக்குது உமர்லான் அவர்களுக்கு இந்த செய்தி எட்டுகிறது இவர் இப்படி சொன்னார்ன்னு சொல்லி உமர் அவரை கூப்பிட்டு சொன்னாங்க லா உம் மலக் அரபுகள் அப்படி திட்டுவதுண்டு உனக்கு தாய் இல்லாமல் போக அல்லா மறைக்க சொல்றான் நீ தப்பு செஞ்சா அந்த தப்பை வந்து சொல்லுங்கன்னு சொல்லி கொடுப்பியா நீ அல்லாவுடைய திரை அந்த திரையை கிளிக்க சொல்லிக் கொடுக்காத தௌபா செய்யுமாறு கொடு பாவம் செஞ்சா தௌபா செய்யுங்கன்னு சொல்லி கொடுக்குறத விட்டுட்டு அவர் என்ன சொல்லி கொடுத்தாரு தப்பு செஞ்சா ஏண்டா வந்து சொல்லுங்க உலகத்திலே உங்களுக்கு தண்டனை கொடுத்து முடிச்சறேன்னாரு அதுல துமர் சொன்னாங்க இந்த திரையை கிளிக்காதீர் அல்லா ஒரு திரையை போட்டிருக்கிறான் பாவம் செய்கிறவங்களை மன்னிக்கிறதுக்குனே அந்த தரை எம்பா நீ கிளிக்க சொல்கிறாய் என்று அவரை கண்டித்தாங்க அதில் அடுத்து ஆயிஷா ரதியுல்லான் அவரிடத்துல ஒரு பெண்மணி வந்தாங்க அன்னை அவர்களே நான் ஹஜ்ஜிக்காக எஹராமோடு நான் மக்காவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறேன் வந்த வாகன பிராணி வாடகை பிராணி அந்த வாடகைக்கு விட்டவன் இருக்கிறான் இல்லையா அவன் என்னுடைய காலை தொட்டுட்டான்னு சொன்னாங்க இதில் அந்த அம்மா என்ன சொல்ல வந்துச்சு அந்த அம்மாவும் மனசில் அதை விரும் விரும்புச்சா இல்லையான்னு தெரியல இவ்வளோதான் சொல்கிறாங்க என் காலம் இருந்தால் தொட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி அன்னை ஆயிஷா சொன்னாங்க ஹெய்ஜரான் ஹெஜ்ரான் ஹெஜராம் மஹஜூரா சொன்னாங்க அம்மா இதை வந்து மறைச்சிரு இதை யார்ட்டையும் சொல்லாத இதை அப்படியே மறைச்சிரு சொல்லி விட்டாங்க ஒரு அழகான வார்த்தை சொன்னாங்க அந்த பெண்ணை பார்த்து இங்கே பார் எல்லாம் இருக்கிறான் அவன் பாவம் செய்யக்கூடிய மக்களை திருத்துவான் மன்னிக்கவும் செய்வான் அவங்கள திருந்தனும் நல்லா நினப்பான் திருத்த நினப்பான் எல்லாம் மன்னிச்சிருவான் இது அல்லாஹுடைய குணம் ஆனால் மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் தவறு செய்யக்கூடியவர்களை பாவம் செய்யக்கூடியவர்களை கேவலப்படுத்துவாங்களே தவிர மன்னிக்க மாட்டாங்க அல்லாஹ் வந்து கேவலப்படுத்த மாட்டான் எல்லாம் மன்னிப்பான் ஆனால் மக்களுடைய குணம் என்ன தவறு செய்தவர்களை மக்கள் என்ன செய்ய மாட்டாங்க மன்னிக்க மாட்டாங்க கேவலப்படுத்துவாங்க அதனால நீ என்ன செய்யாத அவர் செஞ்ச அந்த தவறை யார்கிட்டையும் சொல்லாத என்று அன்னை ஆயிஷா அவர்கள் சொல்லிக் கொடுக்குறாங்க ஹஜர்த் இமாம் ஹசன் பசூரி ரஹிமகுல்லா அவர்கள் சொன்னாங்க நான் சில கூட்டத்தார நான் பார்த்தேன் அவங்க தப்பே செய்யாதவர்கள் தவறே செய்யாத நல்லவர்கள் தான் ஆனால் தவறு செய்கிறவர்களை பற்றி பேசிக்கிட்டே இருந்தாங்க அல்லாஹ் என்ன செஞ்சான்னா இவங்க தவறு செய்யாதவர்கள் அடுத்தவர்களுடைய குறைகளை பேசியதால இவர்களை பாவம் செய்ய வச்சு அல்லா கேவலப்படுத்திட்டான் இதற்கு மாற்றமாக வேறு சில கூட்டத்தை நான் பார்த்தேன் அவர்கள் தவறு செய்யக்கூடியவர்கள் தவறு செய்கிறாங்க ஆனால் யாருடைய குறையும் அவங்க பேசுகிறதே கிடையாது அடுத்தவர்களுடைய குறை அவங்க பேசுகிறதில்லை அல்லாஹ் என்ன பண்ணினான் இந்த பாவிகளுடைய பாவங்களை அல்லாஹத்தாலா மூடி மறைச்சிட்டான்னு சொன்னாங்க நம்முடைய குறைகளை அல்லாஹ் மறைக்கணும்னு சொன்னால் நீங்கள் அடுத்தவர்களுடைய குறை என்ன செய்யணும் மறைக்கணும் எனவே அல்லாஹ் வந்து மறைக்கிறான் எல்லாம் மறைக்கிறதுனாலதான் நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாருடைய முகத்தையும் பார்க்குறோம் நாம செய்யக்கூடிய தவறுகள் தனிமையில் செய்கிற தவறுகள் இதையெல்லாம் அல்லா வெளிப்படுத்துனா நமக்கு அது என்ன ஆகிறது நம்மெல்லாம் என்ன ஆகும் ஒரு பெரிய அறிஞரிடத்தில் காலையில கேட்டாங்க கைஃபா பாத்த நீங்க எப்படி காலையில எஞ்சிங்கன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க ரெண்டு நியமத்துகளுக்கு மத்தியில நான் காலை பொழுது அடைஞ்சிருக்கிறேன் இந்த ரெண்டு நியமத்துகள்ல நான் அல்லாவுக்கு ரொம்ப நன்றி செலுத்துவது எந்த நியமத்துக்குன்னு தெரியல அப்படின்னா என்னங்க ரெண்டு நியமத்து ஒன்று அல்லாஹ் கொடுத்திருக்கிற இந்த ஆரோக்கியம் அல்லாஹ் கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கை இது ஒரு நியமத்து இன்னொரு நியமத்து என்ன தெரியுமா நம்ம குறைய அல்லா மறைச்சிருக்கிறான் என் குறைய அல்லா மறைச்சிருக்கிறான் இந்த மறைக்க போய் தான் மக்கள் என்ன மதிக்கிறாங்க இந்த குறைய அல்லா மறைக்கிறானே அதுக்கு நான் நன்றி செலுத்துவதான்னு தெரியலன்னு சொன்னாங்க அதனால தான் நல்லோர்கள் தங்களை யாராவது புகழ்ந்தா புகழ்றதை விரும்ப மாட்டாங்க யாராவது அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா ரொம்ப அழகான ஒரு வார்த்தை சொல்லுவாங்க யாராவது புகழ்ந்தால் அல்லாஹி மாலா யாலமோன் யா என்கிட்ட இருக்கிற குறைய தெரியாமல் தான் இவங்க புகழ்கிறாங்க இவங்களுக்கு தெரியாது எத்தனையோ குறை உனக்கு தெரியும் அதை நீ மன்னிச்சிரு மன்னிச்சிருமா இவங்க என்ன புகழ்றதுனால என்ன தண்டிச்சிடாத ஒஜான் நீ ஹைரம் இம்மா யதுன்னு இவங்க என்னை நல்லா ஆள் நினைக்கிறாங்க இவங்க நினைக்கிறத விட என்ன சிறந்த ஆளாக்குன்னு ஆக்குன்னு சொல்லி அருமையானவர்களே குறைகளை மறைப்பது குறித்து பெருமானார் செல்லும் ஆளேசன் அவர்கள் அழகான ஒரு ஹதீஸை சொன்னாங்க மன்சத்தர் அவுரத்தமோ மீனின் சொக்க அண்ணா இஸ்லாஹ்யா மவுதூதத்தன் பி கபரிஹா ஒரு முஸ்லீமுடைய மோமியனுடைய குறையை யார் மறைக்கிறாரோ அவருக்கான நன்மை என்ன தெரியுமா ஜாகிரியாவில் அறியாமை காலத்துல உயிரோடு பெண் குழந்தையை புதைச்சாங்க இல்லையா அந்த குழந்தை புதைச்சதும் இறக்காது உயிரோடு தானே புதைக்கிறாங்க அந்த குழந்தையை ஒரு ஆள் அனுசிறார் அந்த கபரை தோண்டி அந்த குழந்தையை காப்பாத்துறாரு இந்த உயிரோடு புதைக்கப்பட்ட குழந்தையை காப்பாற்றிய மனிதனுக்கு எந்த நன்மையோ அந்த நன்மைதான் ஒரு மனிதனுடைய குறையை மறைத்தார் மேலும் சொன்னாங்க மன் சத்தர முஸ்லிமன் சத்தர ஹோஃபித் துன்யா ஒரு முஸ்லிமனுடைய குறையை நீங்க உலகத்தில் மறைச்சா உங்க குறைய அல்லா துன்யாவிலும் மறைப்பான் உங்க குறைய அல்லா ஆகிரத்திலும் மறைப்பான் எனவே உள்ள சுத்தமாக இருக்கணும்னா அடுத்தவங்களுடைய குறையை பார்க்காதீங்க அடுத்தவங்களுடைய குறை தெரிய வந்தால் யார்த்தையும் வெளிப்படுத்தாதீங்க தனியா கூப்பிட்டு சொல்லுங்க ஒரு ஆள் தவறே செய்கிறார் பாருங்க இந்த தவறை செய்யாதீங்க உங்களுக்கு ரெண்டு நன்மை கிடைக்கும் தனியா கூப்பிட்டு அறிவுரை சொன்னதற்கான நன்மையும் கிடைச்சிரும் அவருடைய குறையை மன்னித்ததற்கான நன்மையும் கிடைச்சிரும் யாருடைய குறைகளையும் நோண்டாதீர்கள் அல்லா சொல்கிறா தஜசசு பிறர் குறைகளை ஒருபோதும் ஆராயாதீர்கள் குறைகளை ஆராய்ஞ்சிங்க உள்ள கெட்டு போயிடும் அப்போ உள்ளங்கள் சீரடைவது வணக்கங்களை கொண்டு விவாதத்துகளை கொண்டு திக்கர்களை கொண்டு அல்ல யாரை பற்றியும் யோசிக்காதீங்க அடுத்தவங்களுடைய கொலைகளை பார்க்காதீங்க அது அவர்களுக்கும் அவங்களுடைய அவங்கள படைத்த இறைவனுக்கும் இடையிலான விஷயம் எல்லா நாடினால் அவர்களை மன்னிப்பான் அல்லாஹ் நாடினால் எல்லா தண்டிப்பான் ஒரு மனுஷனை மன்னிக்கிறதுக்கு எல்லா பத்து வழி வச்சுருக்கிறான் அதை தனி நான் சொல்லணும் பத்து வழியில் ஏதாவது ஒரு வழியில் எல்லாம் மன்னிச்சிருவான் இந்த பத்தையும் தாண்டி நரகத்துக்கு போகிற முஸ்லீம் ரொம்ப கம்மியாக தான் இருப்பான் பத்து வழி இருக்குது இதில் ஏதாவது ஒன்று கொண்டு எல்லாம் மன்னிப்பான் எனவே பாவம் செய்கிறவன் குறையுள்ளவன் அது அவனுக்கும் ரொம்பக்கும் இடையிலான விஷயம் நீங்கள் அவருடைய குறையை என்ன செய்யாதீங்க பார்க்காதீங்க அழகா சொன்னாங்க பெரியார்கள் நல்லோர்கள் சொல்லுவாங்க மனிதர்கள் ரெண்டே பேர் தான் முபுத்தலாக பாவம் செய்யக்கூடிய மனிதர்கள் இன்னொரு கூட்டம் ஆஹா பாவம் செய்யாத மனிதர்கள் பாவம் செய்யக்கூடிய மனிதர்களை கண்டா எல்லாம் இவர்களுக்கு கருணை காட்டி இந்த பாவத்திலிருந்து இவர்களை காப்பாற்றுன்னு துவா பாவம் செய்யாத நல்ல மனிதர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் இவர்கள் கடைசி வரை பாவம் செய்யாமல் ஆக்குன்னு துவா செய்யுங்க இதுதான் நம்முடைய பொறுப்பு பாவம் செய்கிறவனை கண்டா எல்லாம் இவருக்கு கருணை ஆட்டுன்னு துவா செய்யுங்க இப்படித்தான் நமக்கு பெரியவர்கள் கற்றுத்தந்தான் எனவே நம்முடைய காலம் அடுத்தவங்களுடைய குறையை பேசுகிற காலம் குறையை ரசிக்கிற காலம் ஏதாவது தவறு நடக்காத அப்போ தானே ஊரெல்லாம் பேசலாம் இக்கடையில பேசலாம் கூடுற இடத்துல பேசலாம் தப்பு நடக்காதா என்று நினைக்கிற அசிங்கங்கள் பரவுகிற காலம் அல்லா திருமுறையில எச்சரிப்பான் இன்னல்லதீன அந்த ஆமனும் ஓமின்களுக்கு மத்தியில அசிங்கமான விஷயங்கள் பரவு வேண்டும் என்று யார் நினைக்கிறார்களோ அவர்களுக்கு துனியாவிலையும் கடின வேதனை மறுமையிலும் வேதனைன்னு சொல்றான் இல்லாமல் அல்லாஹ் நம்முடைய உள்ளங்களை தூய்மையான உள்ளங்களாக ஆக்குவானாக பிறர் குறைகளை பாராமல் நம்மிடம் இருக்கிற குறைகளை திருத்தணும் அடுத்தவங்களுடைய குறைகளுக்கு அல்லாவிடம் மன்னிப்பு தேடணும் பிறருடைய குறைகளை கண்டா அவங்கள்ட்ட மறைவாக உபதேசிக்கணுமே தவிர அந்த குறைகளை அடுத்தவர்களிடம் சொல்லாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து சிறந்த முஸ்லீம்களாக அல்லா ஆக்குவோம் ஆக